ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையில சமாதானம் சந்தோஷம் நிறைந்திருக்கும்படியான காரியங்களை தேவன் உங்களுடைய குடும்பங்களே செயல்படுத்த போகிறார். இந்த நாட்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில எத்தனையோ பாடுகள் வழியாக, உபத்திரவங்கள் வழியாக, நெருக்கங்கள் வழியாக நீங்கள் கடந்து வந்திருக்கலாம். இந்த பாடுகள் உபத்திரவத்தின் பாதையிலே தேவன் அற்புதமாய் உங்களை வழிநடத்துவார். எத்தனை விதமான பாடுகள் வழியாக உபத்திரவங்கள் வழியாக நீ கடந்து வந்திருக்கிறாயோ அந்த காரியத்திலே அற்புதமாய் உன்னை வழிநடத்தப் போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். யோசேப்பினிடத்தில் தயவு வைத்து அவனை தனக்கு ஊழியக்காரனும் தன் வீட்டுக்கு விசாரணைக்காரனுமாக்கி தனக்கு உண்டான யாவற்றையும் அவன் கையில் ஒப்புவித்தான். இங்கே பார்க்கிறோம், யோசேப்போடு ஆண்டவர் இருக்கிறதை அந்த வீட்டு எஜமான் பார்க்கிறான். எல்லாவற்றையும் அவனுடைய கைகளிலே அங்கு ஒப்பு கொடுக்கிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, பாடுகள் தான் யோசேப்பினுடைய வாழ்க்கையில, உபத்திரவங்கள் தான். எப்படி வந்துச்சு? அவன் ஒரு சொப்பனம் பார்த்தான். அந்த சொப்பனம் நிறைவேறுவதற்காக கர்த்தர் இந்த நாளிலே இந்த பாடுகள் வழியாக அவனை வழிநடத்தி வருகிறதை பார்க்கிறோம். அந்த பாடுகள் உபத்திரவங்களின் மத்தியிலே தேவன் அவனோடு கூட இருந்து அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கிறதை பார்க்கிறோம். அதே 3 வசனத்துல பார்க்கிறோம். கர்த்தர் அவனோட இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறான் என்றும் அவன் எஜமானன் கண்டு. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறத அந்த தேசத்துல இருக்கிற அந்த மனுஷன் பார்க்கிறான். இவன் கூட ஆண்டவர் இருக்கிறாரு, இவன் செய்யற காரியத்தெல்லாம் அப்படியே வாய்க்க பண்றாரு. அதனால வீட்டு காரியங்கள் எல்லா காரியத்தையும் அவனுடைய கரத்திலே அங்கு ஒப்புவிக்கப்படுகிறதை பார்க்கிறோம். அந்த பாடுகள் உபத்திரவங்கள் வழியாக யோசேப்பை நேர்த்தியாய் அற்புதமாய் தேவன் அங்கு வழி நடத்துகிறார். அது மாத்திரமல்ல, இந்த வீட்டிற்கு வந்தது நிமித்தம் அவனுடைய வாழ்க்கையில அந்த பெரிய உபத்திரவங்கள் நேரிட்டப்பட்டது. அந்த உபத்திரவங்கள் மத்தியில அவன் சிறைசாலைக்கு கடந்து சென்றாலும் அவனை கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் திட்டம் தீட்டி வைத்திருந்தாரோ, என்ன சொப்பனங்கள் அவன் பார்த்தானோ அந்த சொப்பனங்கள் நிறைவேறும்படியாக ஆண்டவர் அந்த இடத்துல அவனை பிரதம மந்திரியாக உயர்த்துகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, பிரச்சனைகள் பாடுகள் மத்தியில ஆண்டவர் உங்களை அற்புதமான பாதையிலே வழி நடத்துவார். அந்த அற்புதமான பாதையிலே வழி நடத்தினது நிமித்தம் ஆண்டவர் அங்கு அதிசயங்களை அவன் மூலமாய் செய்கிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலே எதை குறித்து நீங்க கலங்காதீங்க.
எதை குறித்தும் திகையாதீங்க. ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறபடியினாலே உங்களுக்காய் யாவையும் அவர் செய்து முடிக்கிறவராய் இந்த நாளில் அவர் கடந்து வந்திருக்கிறார். யோசேப்போடு இருந்து அவனை கொண்டு செய்ய வேண்டிய காரியங்களை நேர்த்தியாய் செய்தது போல இந்த நாளில் உன் குடும்பத்திலே நீ செய்ய வேண்டிய காரியங்கள் அனைத்தையும் உன் மூலமாகவே செய்து உன்னை கனப்படுத்தி உன்னை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறேன் ஐயா. பாடுகள் உபத்திரங்கள் மத்தியில உம்முடைய பிள்ளைகள் கடந்து சென்றிருக்கலாம் சுவாமி. ஆனால் அற்புதத்தின் பாதையில நீங்க நடத்த போற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம் அப்பா. இந்த நாளிலும் அப்பா, நீ நினைப்பதற்கு வேண்டுவதற்கு மேலான காரியங்களை செய்வேன் என்று சொன்னது போல உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அவர்கள் நினைத்ததை விட மேலாகவே நீர் அற்புதத்தை செய்து நீர் கனப்படுத்த போற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். எங்களுடைய கரத்துல ஒன்றுமே இல்லை ஆண்டவரே, உம்முடைய கரத்தின் நிழலினாலே அவர்களை மூடி மறைத்து வெளிப்படுத்த போற தயவுக்காய் உமக்கு நன்றி செலுத்துறோம். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் சிறையிருப்பை திருப்பும் போது நீ சொப்பனம் காண்கிறவர்களைப் போல காணப்படுவாய் என்று சொன்ன வார்த்தையின்படி உடைய சிறையிருப்பை மாற்றப்படுற தயவுக்காய் உமக்கு நன்றி செலுத்துறோம். பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.